எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்ப அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுக்கு நன்மை செய்து உங்களை உயர்த்தி கனப்படுத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது எசேக்கியேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பது இல்லை. எத்தனையோ வாக்குத்தத்தங்களை நீங்களும் நானும் பெற்றிருக்கலாம். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை வாய்விட்டு சொல்லியிருக்கலாம். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை இது எனக்கு தான் ஆண்டவர் கொடுத்தார் என்று நீங்கள் சுதந்திரித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னும் அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பலிக்காமல் தாமதித்து கொண்டே இருக்கிறது நிமித்தம் ஒருவேளை உங்களுடைய விசுவாசம் தள்ளாடி கொண்டிருக்கலாம். ஏன் இது தாமதிக்கிறது? ஆண்டவர் எனக்கு செய்வேன் என்று சொன்னாரே, ஏன் இது தாமதிக்கிறது? கர்த்தரனை உயர்த்துவேன் என்று சொன்னாரே, ஏன் தாமதிக்கிறது? கர்த்தரனை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே, ஏன் தாமதிக்கிறது என்று சொல்லி பல யோசனைகளை உங்கள் இருதயத்தில் நீங்கள் வைத்துக் கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதே இல்லையா. இனி ஒரு நாளும் தாமதிக்காத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நிச்சயம் தருவேன் என்று சொன்னவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைக்குடி வர பண்ணுவார். உன்னை வாய்க்க பண்ணுவேன் என்று சொன்னவர் இந்த மாதத்தில் வாய்க்க பண்ணுவார். இந்த உங்கள் தலையை உயர்த்துவேன் என்று சொன்னவர் இந்த மாதத்தில் நிச்சயம் உங்கள் தலையை உயர்த்தி கனப்படுத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. யாருக்கு இந்த அற்புதம் நடக்கும்? யாருக்கு கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும்? மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் என்பது நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறது. இன்றைக்கு வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நம்முடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் பூரணமாய் நிறைவேறும். இத்தனை நாட்கள் நிறைவேறாமல் தட்டி தடுமாறி கைக்கு வருவது போல நன்மை இருக்கும். ஆனால் திடீரென்று கிடைக்காமல் தவறி போகும். காணல் நீரை போல மறைந்து போவதை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு கர்த்தர் தருவேன் என்று சொன்னதை நிச்சயம் தருவார். வாய்க்க பண்ணுவேன் என்று சொன்னதை வாய்க்க பண்ணுவார். உயர்த்துவேன் சொன்ன இடத்தில் உன்னை உயர்த்துவார். மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன இடத்தில் மேன்மைப்படுத்துவார். நிச்சயம் நிறைவேறும். ஆனால் கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? விசுவாசிக்கிறவனுக்கு தான் இதெல்லாம் நடக்கும். இன்றைக்கு நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் மீது வைப்போம், கர்த்தர் மீது வைப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு அற்புதங்களை செய்யும் பொழுதும் வியாதியஸ்தரை பார்த்து கேட்ட ஒரு காரியம், நீ என்னை விசுவாசிக்கிறாயா, என்னால் இந்த அற்புதம் செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்ட ஒரே ஒரு காரியம் விசுவாசம்தான். இன்றைக்கு விசுவாசத்தில் பலப்படுவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தி ஆசீர்வதியும். சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் தாமதிக்காமல் தீவிரமாய் நிறைவேற்ற கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக. பலப்படுத்துவீராக. என் பிள்ளைகள் ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்து வாழ வைப்பீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், அன்பினால் நிரப்புவீராக ராஜா. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதத்தின் நாளாய் மாறட்டும், விடுதலையின் நாளாய் மாறட்டும், ஒரு உயர்வின் நாளாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் பிரயாணத்திலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.